திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணத்திலிருந்து எம்பெருமான் இளையான்குடி மாறநாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். இளையான்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் இயலாயிடை சென்ற மாதவர் கிண்ணமுதா விதைத்த வயலார் முளைவித்து வாரி மனையல கால் வருத்த செயலார் பயில் விழு தீங்கரியாக்கும் அவன் செழுநீர் கயலார் இளையான் குடி உடை மாறனெம் கற்பகமே. இன்பொரு தாரம் தன்னை ஈசனு கண்பரென்றே துன்புறாதுதவும் தொண்டர் பெருமையை தொழுது வாழ்த்தி அன்புறு மனத்தால் நாதல் அடியவர் கண்பு நீடு மண்புகழ் இளசை மாறன் வளத்தினை வழுத்தலுற்றேன். அம்பொன் நீடிய கம்பளத்தினில் ஆடுவாரடி சூடுவார் தம்பீரானடிமை திறத்தூயர் சால்பின் மேன்மை தரித்தூளார் நம்பு வாய்மையில் நீடு சூத்திர நற்கோலம் செய்தவத்தினால் இம்பர் ஞாலம் விளக்கினார் இளையான் குடிப்பதி மாறனார். ஏரின் மல்கு வளத்தி நாள்வரும் எல்லை இல்லதோர் செல்வமோம் நீரின் மல்கிய வேணியார் அடியார் திறத்து நிறைந்ததோர் சீரின் மல்கிய அன்பின் மேன்மை திருந்த மன்னிய சிந்தையோ பாரில் மல்க விரும்பி மற்றவை பெற்ற நீடு பயன் கொள்வார். ஆரம் என்பு புனைந்த ஐயர்தம் அன்பர் என்பதோர் தன்மையால் நேர வந்தவர் யாவராயினும் நித்தமாகிய பத்தி முன் கூற வந்தெதிர்கொண்டு கைகள் குவித்து நின்று செவி புலத்து ஈர மென்பதுர பதம் பரிவு எய்த முன்னுரை செய்த பின் கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலிநாதன திடை வைத்து அர்ச்சனை செய்த பின் உண்டி நாலு விதத்தினில் ஆறு சுவை திறத்தீனில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டரீச்சையில் அமுது செய்ய அளித்துளார். ஆளும் நாயகர் அன்பர் ஆனவர் அளவிலார் உளமகிழவே நாளும் நாளும் நிறைத்து வந்து நுகர்ந்த தன்மையின் நன்மையால் நீளு மாநிதியின் பரப்பு நெருங்கு செல்வம் நிலாவியன் தோழி நாரழகை கிருத்திய தோழனாரென வாழும் நாள் செல்வம் மேவிய நாளில் இச்செயல் செய்வதன்றியும் மெய்யினால் அல்லல் நல்குரவான போதிலும் வல்லரென்றறிவிக்கவே மல்லல் நீடிய செல்வம் மெல்ல மறைந்து நாள்தோறும் மாறி வந்து ஒல்ல இல்வறுமை பதம் பூக உண்ணினார் தில்லை மன்னினார். இன்னவாறு வளம் சுருங்கவும் எம்பிரான் இளையான் கூடி மன்னன் மாறன் மனம் சுருங்குதல் இன்றி உள்ளன மாறியும் தன்னை மாறி இருக்க உள்ள கடன்கள் தக்கன கொண்டு பின் முன்னை மாறில் திருப்பணிக்கண் முதிர்ந்த கொள்கையராயினார். மற்றவர் செயல் இன்ன தன்மையதாக மாலைய நாணகர் கொற்ற ஏனமும் அன்னமும் தெரியாத கொள்கையராயினார். பெற்றம் ஊர்வதும் இன்றி நீடிய பேதை ஆளுடன் இன்றி ஓர் நற்றவ தவர் வேடமே கொடு ஞாலம் உய்ந்திட நண்ணினார். மாரி காலத்து இரவினில் வைகியோர் தாரி பின்றி பசித்தலை கொள்வது பாரி தில்லம் அடைந்த பின் பல்புற வேரி தாரான் விருந்தெதிர்கொண்டனன். ஈரமேனியை நீக்கி இடம் கொடுத்தார இன்னமுதூட்டுதற்காசையால் தார மாதரை நோக்கி தபோதனர் தீரவே பசித்தார் செய்வதென்னென்று தமக்கு உண்பெங்கு உணவில்லையாயினும் இமக்கள கொடிவாகற்கினியவர் தமக்கு தாமடிசில் தகவூர அமைக்குமாறெங்கனே கணங்கே என மாது கூறுவள் மற்றொன்றும் காண்கிலேன் ஏதிலாரும் இனி தருவாரில்லை போதும் வைகிற்று போமிடம் வேறிலை தீது செய்வினை ஏற்கென் செயலென்று செல்லல் நீங்க பகல் வித்திய சென்னல் மல்லல் நீர்முளை வாரி கொடு வந்தால் வல்ல வாரமுதாக்களுமாகுமற்றல்ல ஒன்றறியேனென்று அயர்வுற மற்ற மாற்றம் மனைவியார் கூறமுன் பெற்ற செல்வம் என பெரிதுள் மகிழ்ந்துற்ற காதலினாலொரு பட்டனர் சுற்றும் நீர்வயல் செல்லத் தொடங்குவார் பெருகு வானம் பிறங்க மழை பொழிந்தருகு நாப்பண் அரிவரும் கங்குல்தான் கருகு மையிருளின் கணம் கட்டுவிட்டுருகு கின்றது போன்றதுலகெலாம் என்னும் இவ்வுலகத்தவர் யாவரும் துண்ணேனும் படி தோன்றமுன் தோன்றிடில் வண்ணம் நீடிய மைக்குழம்பாமென்று நண்ணல் செய்யா நடுவிருள் யாமத்து உள்ளம் அன்பு கொண்டூக்கவோர் பேரிடா கொள்ள முன் கவித்து குறியின் வழி புல்லூரங்கும் வயல் புகப் போயினார் வள்ளலார் இளையான்குடி மாறனார். காழியினால் தடவி சென்று கைகளால் சாழி வெண்முளை நீர் வழி சார்ந்தன கோழி வாரி இடாநிறைய கொண்டு மேடெடுத்து சுமந்தெல்லை மீண்டனர். வந்த பின் மனைவி யாரும் வாய்தலின் நின்று வாங்கி சிந்தையில் விரும்பி நீரில் சேற்றினை அலம்பி ஊற்றி வெந்தழல் அடுப்பின் மூட்ட விறகில்லை என்ன மேலோர் அந்தமில் மனையில் நீடும் அலகினை அறுத்து வீழ்த்தார். முறித்தவை அடுப்பின் மாட்டி முளைவித்து பதமுன் கொள்ள வறுத்த பின் அரிசியாக்கி வாக்கிய உலையில் பெய்து வெறுப்பிலின் அடிசில் ஆக்கி மேம்படு கற்பின் மிக்கார். கரிக்கினி என் செய்கோமென்று இறைஞ்சினார் கணவனாரை. வழிவரும் இளைப்பினோடும் வருந்திய பசியினாலே அழிவுறும் ஐயன் என்னும் அன்பினால் பொலிந்து சென்று குழி நிரம்பாத புன்செய் குறும்பயிர் தடவி பாச பழிமுதற் பறிப்பார் போல பறித்தவை கறிக்கு நல்க மனைவியார் கொழுநர் தந்த மணமகிழ் கறிகள் ஆய்ந்து புனலிடை கழுவி தக்க புனித பாத்திரத்து கைமை வினையினால் வேறு வேறு கரியமுதாக்கி பண்டை நினைவினால் குறையை நேர்ந்து திருவமுதமைத்து நின்று கணவனார் தம்மை நோக்கி கரியமுதான காட்டி இணையிலாதாரை கொய்ண்ட அமுது செய்விப்போமென்ன உணர்வினால் உணர ஒண்ணா ஒருவரை உணர்த்த வேண்டி அணைய முன் சென்று நின்றங்கு அவர் துயில் அகற்றலுற்றார். அழுந்திய இடருள் நீங்கி அடியனேன் உய்ய என்பார். எழுந்தருள் பெரியோ ஈண்ட அமுது செய்தருள்க என்று தொழும்பனார் உரைத்த போதில் சோதியாய் எழுந்து தோன்ற செழும் திருமனைவி யாரும் தொண்டரும் திகைத்து நின்றார். மாலையர் கரிய நாதன் வடிவொரு சோதியாக சாலவே மயங்குவார்க்கு சங்கரன் தான் மகிழ்ந்தே ஏலவார் குழலாள் தன்னோடு இடபவாகனனாய் தோன்றி சீலமார் பூசை செய்த திருத்தொண்டர் தம்மை நோக்கி அன்பனே அன்பர் பூசை அளித்த நீ அணங்கினோடும் என் பெரும் உலகம் எய்தி இருநிதி கிழவன்தானே முன்பெரு நிதியம் ஏந்தி மொழிவழி ஏவல் கேட்ப இன்பமார்ந்திருக்க வென்றே அருள் செய்தான் எவர்க்குமிக்கான். இப்பரி சிவர்க்கு தக்க வகையினால் இன்பம் நல்கி முப்புறம் செற்றார் அன்பர் முன்பெழுந்தருளி போனார். அப்பெரியவர்தம் தூய அடியினை தலைமேல் கொண்டு மெய்ப்பொருள் சேதி வேந்தன் செயலினை விளம்பலுற்றேன். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் இளையான்குடிமாற நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.